தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கு காலையில் ஒம்பது மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் இன்னிலிருந்து மழையோட தீவிரம், அதாவது ஒரு இன்றைக்கி ரெண்டு இடங்களில் ஆரம்பிக்கும், நாளைக்கு நாலு இடங்களில் பெய்யும். எப்படி இன்னிலேருந்து மழையோட தீவிரம் ஒரு சில இடங்களில் தீவிரமாக இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் நல்ல மழை பதிவாக போகிறது. இது எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்க போகிறது, வானிலை நிலவரங்கள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது, இந்தியாவுடைய வானிலை நிலவரங்கள் எப்படி இருக்குங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். நீங்கள் எந்த ஒரு வீடியோ இமேஜில் பார்க்கும்போது தெரியும், அதாவது செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், தமிழ்நாட்டில் தெளிவான வானிலை காணப்பட்டு வருகிறது. ஒரு இட ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில நாட்களாக வெப்பநிலை அதிகமாக காணப்பட்டது. அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் நாற்பது டிகிரி நாற்பத்தொரு டிகிரி வரைக்கும் நம்ம மதுரையில் பதிவானது. அதேபோல் முப்பத்தெட்டு முப்பத்தேழு டிகிரி வரைக்கும் நம்மளுடைய மத்திய பகுதிகள் மற்றும் வட வட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பதிவானது. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை பதிவானாலும் மழையானது பெருசாக இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எங்கேயுமே மழை பதிவாகலை. அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தான் மழை பதிவாகியிருக்கு. இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை தவிர்த்து பெரும்பாலும் பெரும்பாலான இடங்களில் தமிழ்நாட்டில் ஒரு வறண்ட வானிலை தான் கடந்த சில நாட்களாக காணப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் இன்னிலேருந்து மழை வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே பெய்ய போகிறது. செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் இயல்பை விட கூடுதலான மழை எதிர்பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்தை விட கூடுதலான மழை செப்டம்பர் மாதம் தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்கு முக்கியமான காரணங்களை நம்ம என்னென்னு பார்ப்போம். அடுத்த சில நாட்கள், அதாவது இந்த மாதம் வந்து எடுத்துக்கொள்ளும் போது இரண்டு காற்று சுழற்சிகள், இரண்டு அல்லது மூன்று காற்று சுழற்சிகள் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மற்றும் வட இந்திய பகுதியை நோக்கி நகரப்போகிறது. இதன் காரணமாக வெப்பச்சலன மழை அவ்வப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடும். இதே இந்த மாத கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் இலங்கையை ஒட்டி ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த இருபதாம் தேதிக்கு மேலே இன்னும் மழை தீவிரமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதனால் இந்த வங்கக்கடலில் உருவாகக்கூடிய ஒவ்வொரு காற்று சுழற்சியும் உருவாகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழை கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாரத்தில் ரெண்டு மூணு நாள் நல்ல மழை பெய்யக்கூடும். அந்த ஒரு நிலைமையில் தமிழ்நாட்டுக்கு ஒரு பரவலான மழை இருக்கக்கூடும். செப்டம்பர் மா செப்டம்பர் மாதம் அப்படி ஒரு நிலைமையில தான் நம்ம தமிழகத்துக்கு இருக்க போகுது. இன்றைக்கி மழை எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழை காணப்படும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, அதேபோல் நாமக்கல், ஈரோடு, சேலம், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி நம்ம மழை எதிர்பார்க்கலாம். திருச்சியோட தெற்கு பகுதிகள், அதே போல் நம்மளுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களையும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இன்று மழை அளவுகள் அதிகமாக பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஆறு முதல் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆறு முதல் எட்டு சென்டிமீட்டருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் மதுரை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதேபோல் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழையும், பரவலான இடங்களில் நம்ம சொன்ன மாவட்டங்களில் பரவலான இடங்களில் இன்றைக்கி ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னிலேருந்து இந்த ஒரு மழை தொடங்கக்கூடும். முக்கியமான காரணம் நம்மளுடைய அந் ஆந்திரா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா வ- வங்கக்கடல் பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி அடுத்த ஐந்து நாட்களில் உருவாகக்கூடும். அதாவது ஒன்பதாம் தேதிக்கு மேலே உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு நிகழ்வு உருவாகும் போது தமிழ்நாடு வழியாக ஊடுருவக்கூடிய மேற்கு காற்றும் மற்றும் வடக்கிலிருந்து வர காற்றும் ஒன்று சேர்ந்து தமிழகத்திற்கு இடிமழை மேகங்களை உருவாக்கக்கூடும். இந்த ஒரு நிகழ்வு காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு பரவலான மழை எதிர்பார்க்கலாம். இந்த மழை வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே எதிர்பார்க்கலாம்? அதாவது முதல்ல இந்தியா பகுதியில் எடுத்துக்கொள்ளும் போது இந்த அடுக்கடுக்கான காற்று சுழற்சிகள் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நம்மளுடைய மத்திய இந்தியா பகுதியில் இரண்டு காற்று சுழற்சிகள் நீடித்து வருகிறது. இந்த இரண்டு காற்று சுழற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்தியா பகுதியிலிருந்து அரபிக்கடல் செல்லும் போது குஜராத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை தீவிரமாக இருக்க போகிறது. குஜராத் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் மிக கனமழை முதல் ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும், சில இடங்களில் சற்றே வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான மழை வாய்ப்புகளும் இந்த ஒரு நிகழ்வை கொண்டு சேர்க்கப் போகிறது. அதனால் வட இந்திய பகுதிகளுக்கு இந்த குஜராத் மற்றும் சூரத் இந்த இடங்கள், அகமதாபாத், சூரத் உள்ளிட்ட இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வட இந்திய பகுதிக்கு மழை அலர்ட் அதிகமாகவே இருக்குது. இதை தாண்டி தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்துக்கொள்ளும் போது அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்கள் தமிழ்நாட்டோடைய டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது. அதாவது இந்த வருடத்தில் தென்மே தென்மேற்கு பருவமழை தொடங்கிய காலகட்டத்தில் வந்து டெல்டா மாவட்டங்கள் பெருசாக இது வரைக்கும் மழை கிடைக்கும். அப்கமிங் டேஸ் நெக்ஸ்ட்டு அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருக்குது. வட கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்குது. இந்த நிகழ்வானது வங்கக்கடலில் உருவாக இருக்கிறதன் காரணமாக மழை மேகங்கள் உருவாகும். நம்மளுடைய நிலப்பகுதியில் இருந்து உருவாகி கடலோரத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அதோடைய மேகங்களுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும். மழை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக பெய்யக்கூடும். அந்த ஒரு நிலைமையில தான் இருக்க போகிறது. இதை தாண்டி நம்ம பாலக்காடு கணவாய் வழியாக வலு குறைந்த மேற்கு திசை காற்று வீசுவதன் காரணமாக நம்ம பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் மழை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. இந்த வட மாவட்டங்கள்னு எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய சென்னையிலிருந்து கடலூர் இடைப்பட்ட பகுதியில் ஒரு பரவலாக நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கடலூர்லேருந்து நம்மளுடைய சென்னை இடைப்பட்ட பகுதியில் மரக்காணம், அதே போல் நம்மளுடைய திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டங்கள், புதுவை மாவட்டங்கள், நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டத்துடைய கோவளம் இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் வருகின்ற நாட்களுக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, அதே போல் நம்மளுடைய காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நல்ல மழை இருக்குது. பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தினசரி மழை இருக்குது. பெரம்பலூர் நம்மளுடைய அரியலூர் மாவட்டங்களுக்கெல்லாம். அதேபோல் திருச்சி மாவட்டத்திலையும் வருகின்ற நாட்கள் ஒரு குறைஞ்சது ஒரு சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஆறு சென்டிமீட்டருங்கிறது இந்த வாரம், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, சனி ச ஞாயிறு, திங்கள் இந்த மூணு நாட்களில் நம்ம திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதே போல் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை பதிவாகக்கூடும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டங்களில் தினசரி மழை பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்டம், அதே போல் மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக வருகின்ற நாட்கள் நல்ல. ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் ஓரளவுக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. அதை தாண்டி நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் ஒரு சில நாட்கள் மழை இருக்கலாம். அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் ஒரு சில நாட்கள் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். இப்போ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில நாட்கள் மட்டும் மழை தீவிரமாக இருக்கக்கூடும். மழை பெருசாக பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு மழை இருக்குது, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருக்காது. அது எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கும்போது கோயம்புத்தூர், திருப்பூர், அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கரூர், இந்த மாவட்டங்களெல்லாம் இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய மாவட்டங்களுக்கு நம்ம வந்து பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டும் பதிவாகக்கூடும். இதே வடக்கு உள் மாவட்டங்களான சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில நாட்கள், அதாவது என்றைக்காவது ஒரு நாள் இந்த அடுத்த நான்கு ஐந்து நாட்களில் ஒன்று ரெண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழை வரைக்கும் இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்த அஞ்சு நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இப்படி தான் வானிலை இருக்க போகிறது. நம்ம தினசரி நம்ம டெல்டா மாவட்டங்களையும் நம்மளுடைய தென் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களும் மழை எதிர்பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இனி இலங்கைக்கான பார்க்கும்போது இலங்கையுடைய கடலோர பகுதிகள், அதாவது வங்கக்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய நம்மளுடைய பட்டிக்காலா, அனுராதபுரா உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இலங்கையுடைய கிழக்கு பகுதியில் அடுத்த சில நாட்கள் மழையோட தீவிரம் அதிகமாகவே ஏற்படும். நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. மோரோவர் நம்ம தமிழ்நாட்டில் நல்ல மழை வருகின்ற நாட்கள் பதிவாகும்னு எதிர்பார்க்குறோம். நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை கூடிய சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் அல்லது ஐம்பத்தி நாலு நாட்களுக்குள்ளே தொடங்கும்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக உண்டு. நம்ம பார்ப்போம் வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோ பதிவில் பார்ப்போம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு இந்த இது போன்ற தகவல் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.